Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் நிலைமை எல்லாத்தையும் வெண்ணிலா கிட்ட சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் வெண்ணிலா புரிஞ்சிக்காமல் ரொம்ப கோபமாக சொன்னதையே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலா உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் செஞ்சு வைக்கிறேன், அதாவது உனக்கு கல்யாணம் வேணாலும் நான் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லும்போது ஆமாம் எனக்கு கல்யாணம் பண்ணணும், ஆனால் மாப்பிள்ளை நீ தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ விஜய்க்கு ரொம்ப கோபம் வந்துடுது. எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சதுக்கப்புறமும் நீங்கள் வந்து என் கூட சேர்ந்து வாழ்ந்தா பரவாயில்லன்னு சொல்கிற வெண்ணிலா எங்கே, உங்ககிட்ட இவ்வளோ விஷயத்த சொன்னதுக்கப்புறமும் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற நீ எங்கே, உன்னை பார்க்கவே எனக்கு கோபமாக வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேத்துக்குள்ளார நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குது. ஒரு கட்டத்தில் கோவப்பட்ட விஜய் அவங்களோட பேக்கெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு போக சொல்லிட்டுறாரு. இப்போ வெண்ணிலா வந்து சபதம் போடுறாங்க, நாளைக்கு நீ வருவ, என் கழுத்தில் தாலி கட்டுவ, மறுபடியும் நான் இங்கே வந்து உன்னோட மனைவியாக இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் வந்து எனக்கு நல்லா பசிக்குது பாட்டி, சாப்பாடு எடுத்து வைங்க சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நார்மல் ஆயிடுறாரு. இப்போ தாத்தா தான் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா கோயிலில் கல்யாண ஏற்பாடோட வெண்ணிலா இருக்காங்க. கூட பசுபதி, அன்பரசு, அந்த பக்கத்து பார்த்தோம்னா ராகினி எல்லாரும் இருக்காங்க. ராகினி அப்பப்போ வெண்ணிலாவுக்கு சாவி வச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கத்து பசுபதி அவங்க மாமா நம்பிராஜன் இருக்காங்களா, அவங்கள்ட்ட நீங்கள் தைரியமாக இருங்க, நம்ம பார்த்துக்கலாம், ஏதாவது பிரச்சனைனா கடைசியில் வந்து அன்பரசு வந்து சொல்ல வேண்டியதை சொல்லிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மீடியாக்காரங்களாம் வராங்க. அவங்கள்ட்டையும் பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. மோதிரத்தை காட்டி ஏற்கனவே சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்லி எப்படி இருந்தாலும் விஜய் இங்கே வருவார், என்னை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், எப்படியோ விஜய் காவேரி பிரிச்சிருவோன்னு. இப்போ காவேரி வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கங்கா வந்து டிவி போடுறாங்க. இப்போ டிவியில் இந்த நியூஸ் ஓடுது. இப்போ அவங்கெல்லாம் பதட்டமாக, அவங்க அம்மா பாட்டி கங்காலாம் பதட்டமாக பார்க்குறாங்க. ஆனால் காவேரி சரியான ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க இன்றைக்கி, செம சூப்பராக இருந்துச்சு. எனக்கென்ன எதாக இருந்தாலும் விஜய் பார்த்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரி வந்து நார்மலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் தான் பதறி போகிறாங்க. இப்போ இந்த விஷயமா பேசும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எக்ஸிபிஷனுக்கு போகிறேன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ கங்கா அவங்க அம்மாவுக்கும் அவங்க பாட்டிக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸை வந்து நிவின் பார்த்துட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பார்த்தா யமுனா கிட்ட பேசுகிறாரு. கண்டிப்பாக இப்போ அதாவது சரியாகாத பைத்தியம் அப்படின்னாக்கா அது யமுனா தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நிவின் வந்து பதறி போய் எப்படிலாம் பேசுகிறாங்களேன்னு சொல்லி ஆதங்கத்தோடு பேசுகிறாங்க. ஆனால் இப்பயும் பார்த்தோம் அப்படின்னா யமுனா வந்து விஜய் நிவினையும் காவேரியும் சேர்த்து வச்சு தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு ரூட் கிளியர் ஆகிடும் அப்படி இப்படின்னு. ஒரு கட்டத்தில் நிவின் வந்து உன் கூடலாம் மனுஷன் வாழ்வானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த ரிமோட்டெல்லாம் தூக்கி போட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா யமுனா அப்படியே யோசிச்சுக்கிட்டு அதோட அப்படியே நிற்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோட். அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம், பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.